மக்களே, என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு பிசியோதெரப்பி இன்டராக்சுவல் தெரப்பி சென்டர் ஒன்று ஓப்பனிங் டே அந்த ஸ்பெஷல் சைல்டுக்கு. அதுக்காக நம்ம mass institute of medical science மூலமாக வந்து ஒரு கிளைண்ட் வந்திருக்காங்க. ஏன்னா இந்த தெரப்பி சென்டர் நம்மளோட இன்டகிரேட்டட்லேயே பண்ணி சேர்ந்து தாங்க அந்த தெரப்பி சென்டர் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதனால் இப்போ அந்த கிளைண்ட் வந்து நம்ம அழைச்சிட்டு அந்த தெரப்பி சென்டருக்கு வந்து அழைச்சிட்டு போகிறோம். இதை பாருங்கள், அதுதான் ஆரூரா இன்டெக்ரல் தெரப்பி சென்டருங்க, பீடியாட்ரிக் தெரப்பி சென்டர். இது வந்து கலெக்டரேட்டுக்கு ஆப்போசிட்டில் நம்ம மாவட்ட தொழில் மைய அந்த சிப்கோ பில்டிங்கில் தாங்க இது அமைஞ்சிருக்கு. இந்த பிளேஸ் தாங்க இது. நாகப்பட்டினத்தில் முதன் முறையாக இவங்க வந்து நம்ம பெங்களூரில் கோர்ஸ் முடித்து அங்கே இதோட பிரான்ச்சஸ் வந்து சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி பிளேஸ்ல எல்லாம் இருக்குது. இப்போ புதுசாக நாகப்பட்டினத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. நாங்கள் இவங்களோட டைஅப் பண்ணி இந்த அதில் வந்து பயணம் செய்ய போகிறோம். இது நான் என்னோடய ரொம்ப நாள் ஆசை, இந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்டுக்கெல்லாம் கேரிங் பண்ணி கோர்ஸ் நடத்தணும்னு. இப்போ இவங்களோட பயணிக்கிறது ரொம்ப சந்தோஷம். இப்போ நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் தான் டாக்டர் கூட சில சஜஷன்லாம் கேட்டுட்ருக்கோம். அந்த தெரப்பி சென்டரோட சில டீட்டெயில்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காங்க சாரு. இது பாருங்கள், அந்த கிட்ஸுக்குள்ள அந்த டாய்ஸ் எல்லாம் அதெல்லாம் பற்றி சார் சொல்லிகிட்டு இருந்தார். இவங்களோட தான் நாங்களும் சேர்ந்து பயணம் செய்ய போகிறோம் இந்த தெரப்பி சென்டருக்கு. பாருங்கள், இவங்க வந்து பேரண்ட்டுங்க. பேரண்ட் வந்து ஏற்கனவே அவங்க வந்து சில ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்திருக்காங்க. அந்த இதெல்லாம் ரிப்போர்ட்லாம் வந்து இவர் டாக்டர் அரவிந்த் சார், இவர் தான் ஸ்பெஷலிஸ்ட்டு இந்த தெரப்பிக்கு. இவரோட இதில் தாங்க, நாலேஜில் தாங்க இந்த தெரப்பி சென்டர் நடந்துகிட்ருக்கு. பாருங்கள், பேரண்ட்ஸ்கிட்ட வந்து சில இங்கே உள்ள விதிமுறையெல்லாம் சொல்கிறாங்க. அவங்க ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அந்த ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு அதுக்கு உள்ள சில டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிகிட்ருக்காங்க. நாகப்பட்டினத்தால் முதல் முறையாக வந்தது, அது வந்து அவங்களுமே சந்தோஷப்பட்டாங்க. பாருங்கள், அந்த குழந்தையெல்லாம் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அவங்க என்ன மூமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. பாருங்கள், நாங்களும் கொஞ்சம் சில அந்த அந்த குழந்தைங்களுக்குள்ள டாய்ஸ் எல்லாம் பாருங்கள். இது வந்து ஒரு குழந்தைக்கு ஒரு ஒரு குழந்தைக்கு தனித்தனியான இண்டிவிஜுவலான டாய்ஸுங்க இது. அதேமாரி ரூம்ஸும் அவங்களுக்கு தனியான அந்த பிளேயிங் ரூம்ஸும் கொடுத்துட்றாங்க. ஒரு குழந்தைக்கு உள்ள அந்த டாய்ஸ் வந்து இன்னொரு குழந்த வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு குழந்தைங்களும் ஒரு ஒரு மாதிரியான ட்ரீட்மெண்ட்டுக்காக வர்றாங்க. இங்கே பார்த்திங்கன்னா அந்த டெவலப்மெண்டல் டிலே, அதாவது வளர்ச்சியில் தாமதம் உள்ள குழந்தைங்க, அடுத்தது ஆட்டினிசம் குழந்தைங்க, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மூளை வளர்ச்சி குறைபாடு, மூளை முடக்குவாதம், அது மாதிரி கற்றலின் குறைபாடு, லேர்னிங் டிசபிலிட்டி, அந்த மாதிரி சம் அதர் டிசீஸ்னாலையும் இங்கே நிறைய குழந்தைங்க வர்றாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு என்ன பிளேயிங் சிஸ்டம், லேர்னிங் சிஸ்டம், அந்த மாதிரி தனித்தனியான ஸ்டாஃப் வச்சு பண்ணி சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது நாகப்பட்டினத்தில் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கோர்ஸ்ன்னே சொல்லலாம். கோர்ஸ் இல்லை, ஒரு ட்ரீட்மெண்ட்டு, சரிங்களா? இப்போ அந்த பேரண்ட்டுமே அவங்க ரொம்ப நேரம் என்ன சொல்லிகிட்ருக்காங்கன்னா, என் குழந்த வந்து தனியாகவே வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தேன், இன்றைக்கி வெளி உலகத்துக்கு அழைச்சிட்டு வந்திருக்கேன், இந்த மாஸ் இன்ஸ்டியூட் மூலமாக எனக்கு இந்த ஒரு அறிமுகம் கிடைச்சது ரொம்ப நன்றி அப்படின்னு நம்ம மாஸ் இன்ஸ்டியூட்டு மெடிக்கல் சயின்ஸ் இது தாங்க ரொம்ப ப்ரௌடாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. என்னோட கோல், என்னோடய ஆசையும் இது தான். அந்த ஸ்பெஷல் சைல்டு, அப்புறம் மாற்றுத்திறனாளிங்க, ஓல்டு ஏஜினர், அவங்களுக்கெல்லாம் நான் வந்து ஓனாக வந்து ஒரு ஹோமெல்லாம் வைக்கணும், ஹாஸ்பிட்டல்லாம் வைக்கணும்னு நினச்சேன். அது இப்போ சின்னதாக இவங்க மூலமாக, நம்ம ஆரூரா பீடியாட்ரிக் தெரப்பி சென்டர் மூலமாக நமக்கு ஒரு டைஅப் கிடச்சிருக்கு. இது பெரிய லெவலில் கொண்டு போகணுங்க. பெரிய லெவல்னால் குழந்தைங்களுக்காக இதை நிறைய டெவலப் பண்ணணும். அங்கே பாருங்கள், இப்போ இந்த குழந்தைய வச்சுட்டு அந்த பாலில் வந்து ரொட்டேட் பண்ணுறாங்க. பால் இது ஒரு பெரிய பலூன், அதில் வந்து அந்த பிள்ளைய வச்சுட்டு மூமெண்ட் பண்ணுறப்போ அது பெயின்ஃபுல்லாக எங்கெல்லாம் ஃபீல் பண்ணுது, அது என்ஜாய் பண்ணுதா இல்லை. சில குழந்தைங்க வலிச்சா கூட வலியை தாங்கிட்டு இந்த ஸ்பெஷல் சைல்டெல்லாம் சில வேலையெல்லாம் செய்வாங்க, கத்தி எடுத்தெல்லாம் கிழிச்சிப்பாங்க, தலையெல்லாம் மோதிப்பாங்கல்ல, அந்த மாதிரி பெயின் எல்லாம் அவங்க ஃபீல் பண்ணாதையே ஸ்பெஷலாக அவங்க இருப்பாங்களாம். இந்த குழந்தைங்க அந்த மாதிரி குழந்தைக்கு வந்து நம்ம இந்த மாதிரி பால்ஸில் வச்சு ரொட்டேட் பண்ணுறப்போ அந்த பெயின் வந்து அவங்க ஃபீல் பண்ணுறாங்களா அப்படின்றத கண்டிப்பாக அந்த பையன் வந்து ஃபீல் பண்ணி ஒரு ஒரு இதுக்கு மூமெண்ட்டுக்கும் வந்து சில டைம் வந்து என்ஜாய் பண்ணோம், சில டைம் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிஸ்டம் இருக்குது அப்படின்றத சார் வந்து ஒரு பாசிட்டிவாகவே சொன்னார். பேரண்ட்டுமே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. என் பிள்ளை வந்து யார்கிட்டையும் கையில் யார் கையிலையும் கொடுக்க மாட்டான், இன்றைக்கி வந்து இங்கே வந்திருக்காங்கன்னா ரொம்ப சந்தோஷம்னு. டாக்டர் எல்லாமே பாருங்கள், அந்த சலைவா எச்சில், அந்த பிள்ளைக்கு எச்சில் வருது, அதை கூட வந்து வைப் பண்ணி விடுறாங்க, தொடச்சி விடுறாங்க. அந்த குழந்தைய வந்து கீழே புரண்டு படுத்தா கூட அவங்களும் படுத்துட்டு சிரிக்கிறாங்க, விளையாடுறாங்க. டாக்டருமே அவங்க சின்ன பிள்ளை மாதிரியே அவங்களோடையே விளையாடுறாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்க அவங்களோட இன்ட்ராக்ட் ஆகுவாங்க. பாருங்கள், அந்த பலூன்ஸ் எல்லாம் வச்சுட்டு உடைக்கிறது, அதை பால்ஸை வந்து தூக்கி போட்டு விளையாடுறது, அதை மாதிரி நிறைய பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் நான் பண்ண இந்த மாதிரி ஒரு இதை கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சேன், அது வந்துருச்சு. பேரண்ட்டுமே சேர்ந்து அவங்க பசங்களோட ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த பேரண்ட் வந்து இந்த குழந்த பிறந்து ஒரு 3 மாதம் இவங்களோட சிஸ்டம் தெரிஞ்சதுலேருந்து ரொம்ப ஃபீல் பண்ணி வேதனை அடைஞ்சாங்களாம். அக்கம் பக்கத்தில் கூட பிள்ளைய இந்த மாதிரி விளையாடலாம் இல்லையா. இன்னொன்று என்னென்னா, இந்த மாதிரி ப்ளே பண்ணுறதுக்கான அந்த சிஸ்டமு அங்கே எங்கே இருக்குதுன்னு தெரியலை. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாத இருந்திருக்காங்கங்க. அப்படி இருக்கும், ஆனால் வந்து சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி தான் போகணும் அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணாங்களாம். இங்கே இருக்கிறப்போ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், என் பிள்ளைங்க இன்றைக்கி வெளி உலகத்துக்கு வந்து இந்த மாதிரி விளாடுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அந்த பையன் பாருங்கள், அந்த சர்க்கிளில் அந்த குழந்தையோட ஆக்டிவிட்டீஸ் பாருங்கள். இப்போ வந்து ஸ்டெப் மூலமாக ஏற்றிட்டு இந்த சர்க்கிளில் வச்சு விளையாட விடுறாங்க. அந்த பையன் திரும்ப பார்த்திங்கன்னா அந்த சர்க்கிள்லேருந்து திரும்ப பாருங்கள், ஸ்டெப்புக்கு வரமாட்டான். திரும்ப அந்த ஆப்போசிட்டு அந்த சர்க்கஸ்லேயே ஏறி விளையாடணும் அப்படின்னு நினப்பான். அதாங்க அந்த சைல்டோட ஒரு ஸ்பெஷல். அதான் ஸ்பெஷல் சைல்டு. இந்த உலகத்தில் நான் தான் ஒரு தனி மனிதன் அப்படின்னு நினச்சி பண்ணுவாங்களாம். அவங்களுக்கு பயம் தெரியாது, யாரை பார்த்து பயப்படணும்னு தெரியாது, என்ன செய்யணும் அப்படின்றது தெரியாது, என்ன பேசணுன்றது தெரியாது. அவங்க பேசாமல் அவங்க வேலையை பார்த்துட்ருப்பாங்க. சில பேர் பேசவும் மாட்டாங்க, அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ரொம்ப கொடூரமாக இருக்கும். சில பேர் பேசியே சில தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசுவாங்க. சில பிள்ளைங்க அசைவின்றி இருப்பாங்க, சில பேர் சிரிச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ள குழந்தைங்களுக்கு தாங்க இங்கே ட்ரீட்மெண்ட்டு. இப்போ பாருங்கள், அந்த சர்க்கஸில் வந்து ஏறவே முடியலை. ஆப்போசிட்டு எதிர்மறையான ஒரு வேலையை தான் பார்ப்பாங்க. அதாங்க அவங்களோட தனியான ஒரு ஸ்பெஷல். இதெல்லாம் நீங்கள் பார்க்குற நீங்கள் உங்கள் அருகாமையில் உள்ள நாகப்பட்டினத்துக்கு அருகாமையில் உள்ள மக்களும் சரி, வெளிலேயும் சரி, இந்த அவேர்னஸ் வீட்டிலே வச்சுட்டு நீங்கள் வந்து ஐயோ என் பிள்ளை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி தெரப்பி சென்டருக்கு அழைச்சிட்டு வந்து அந்த பிள்ளையையும் வெளி உலகத்துக்கு கொண்டு வாங்க. இப்போ இவங்க வந்து நல்லா இப்போ நம்ம எவ்வளோ தான் நம்ம வந்து அவங்கள கஷ்டப்பட்டு வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்தாலும் வெளி உலகம் தெரியலன்னா அவங்க அப்படியே மென்டலி அப்செட் ஆகிடுவாங்க. அதனால் இங்கே தெரப்பியெல்லாம் பார்த்திங்கன்னா மென்டலியாகவும் கொடுக்குறாங்க, ஃபிசிக்கலியாகவும் கொடுக்குறாங்க, லேர்னிங்காகவும் கொடுக்குறாங்க, ஸ்டடீஸ் ஓரியன்டலாகவும் கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் உங்கள் குழந்தைங்கள்லாம் அழைச்சிட்டு வந்து பயனடைங்க. இந்த பாருங்கள், இந்த தெரப்பி சென்டரில் இருக்கிற ஸ்டாஃப் எல்லாமே, நர்ஸ் எல்லாமே நம்ம mass institute of medical science student தாங்க. ஏன் என்னோடய ஸ்டாஃப், என்னோடய ஸ்டூடெண்ட்டை தான் இங்கே ஸ்டாஃபாக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், குழந்தைங்களோடய அவங்களும் ஒன்றி போயிட்டாங்க. ஏன்னா என் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் என்னோடய நாலேஜ் என்னவோ அதை தான் அவங்களுக்கும் கொடுத்துருக்கேன். பாருங்கள், இப்போ நான் அந்த பசங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்னா எல்லாமே கேர்ள்ஸு தான். வந்து நல்லா வந்து நம்ம யாருக்கெல்லாம் சேவை செய்யணும்னா குழந்தைங்களுக்கும், ஸ்பெஷல் சைல்டுக்கும், பெரியவங்களுக்கும், மாற்றுத்திறனாளிக்கும் தான் நம்மளோட சர்வீஸ் இருக்கணும். நம்ம நர்ஸ் ஒரு மருத்துவத்துறையில் இருக்கிறோன்னா இவங்களாம் ஸ்பெசிஃபிக்காக தெரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு நிறைய சேவை செய்யணும் அப்படின்றத சொல்லி கொடுத்தா அதே தான் என் பிள்ளைங்க இன்றைக்கி வந்து என் ஸ்டாஃபெல்லாம், என் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்றைக்கி ஸ்டாஃபாக இதை எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பேரண்ட்டுமே ரொம்ப பெருமையாக சொன்னாங்க எங்கள் மாஸ் இன்ஸ்டியூட்டு ஸ்டூடெண்ட்டை பற்றி. பாருங்கள், என் பிள்ளை என் கூடயே தான் இருக்குது, இன்றைக்கி வந்து இந்த ஸ்டாஃப் கூட ஒன்றி போயிட்டான். அப்போ என் பிள்ளைய வந்து இனிமேல் நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் நல்ல ஒரு அந்த இந்த இந்த உலகத்துக்கு வந்து நல்ல ஒரு மனிதனாகவும் கொண்டு வர எனக்கு வந்து இப்போ ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொன்னாங்க. அந்த பசங்களுக்கு ஒரு பிள்ளைக்குள்ள தனியான ஒரு பிளேயிங் அந்த டாய்ஸ் பாருங்கள். ஒன்று ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் ஒரு ஒரு டாய்ஸ் கொடுத்து அவங்கள வந்து விளையாட சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நீங்களும் எப்படி என்னான்ட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் நம்பர்லாம் இதில் நாங்கள் எங்களோட நம்பரை அனுப்பி வைக்கிறோம். பாருங்கள், அந்த பையனுக்கு ஸ்பெஷலாக இந்த டாய்ஸ் எல்லாம் கொடுத்தோன்னா அவங்களோடனே தெரியாது. இருந்தாலும் அதை எடுத்து அதை உடச்சி அதை நசுக்கி நிறைய இதில் டேமேஜஸ் எல்லாம் இருந்தாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒத்து போய் அவங்களோட பயணம் செய்யணும். அதை தான் வந்து அந்த ஸ்பெஷல் சைல்டோட ஆக்டிவிட்டீஸ், சரிங்களா? ஸ்டாப் பாருங்கள், எப்படி அவங்களோட உட்காந்து குனிஞ்சி அவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்களோ அதுக்கு எல்லாத்துக்கும் இவங்களும் ஒபே பண்ணி எந்த கோவம் படாமல் அது ஸ்மைலிங் ஃபேஸோடு பண்ணுறாங்க. நானும் அந்த பசங்களோட ரொம்ப ஒரு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணேங்க. ஓகேங்க, thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.